வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, கோவை மாவட்டம் காரமடை பக்கத்தில் இருக்க தோகைமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோகைமலையில் உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதர் கோயில் இருக்குது. காரமடையிலிருந்து Anaikatti போகிற வழியில் ஒரு 15 கிலோமீட்டர் போனோம்னா இந்த தோகைமலை வரும். இது வந்து தாயனூர் சிலியூர் தாண்டி போனால் ரைட் சைடில் நீங்கள் அந்த மலையை பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வரணும்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று காரமடை வழியாக இங்கே வரலாம், இல்லை Anaikatti வழியாகவும் வரலாம். நீங்கள் Anaikatti வழியாக வரீங்கன்னா Anaikatti காலன்புதூர் வழியாக நீங்கள் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காரமடையிலிருந்து வந்தீங்கன்னா காரமடை, தாயனூர், சிலியூர் வழியாக இந்த கோயிலுக்கு வந்து வரலாம். இங்கே எப்போ கோயிலில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான புரட்டாசி மாதம்தான் இந்த கோயிலுக்கு வந்து ஸ்பெஷல். அதுவும் முக்கியமாக புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையும் இந்த கோயிலுக்கு பக்தர்கள் கொஞ்சம் பேர் வருவாங்க. மற்ற நாட்களில் trekking போகிறவங்க வந்து இந்த மலையை வந்து ஏறுறாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஏற வர வேண்டாம். இது கொஞ்சம் சேஃப் கிடையாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போகிற பாதை வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எப்போவுமே எப்போ வந்தாலும் இங்கே வந்து முடிஞ்ச வரைக்கும் காலையில் நேரத்தில் வாங்க, மதியத்துக்கு மேலே இல்லை சாயங்காலம் நேரத்தில் வர வேண்டாம். ஏன்னா அது கொஞ்சம் சேஃப் கிடையாது. நீங்கள் காரமடையிலேருந்து போகிறப்போ தாயனூர் சிலியூர் தாண்டி போனீங்கன்னா ரைட் சைடில் ஒரு சின்ன கோயில் ஒன்று வரும், ஒரு மரத்தடி கோயில். அந்த கோயிலுக்கு முன்னாடி ரைட்
சைடில் ஒரு மண் ரோடு உள்ளே போகும். அந்த வழியாக போனீங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்துக்கு போகலாம். மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். மலை அடிவாரத்தில் ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குது மரத்துக்கீழே. அந்த கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு நாம் trekking போக ஆரம்பிக்கலாம். இந்த மலை ஏறுறவங்க வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி யாரும் செருப்பு போடுறதில்ல, வெறுங்காலில் தான் நடக்கிறாங்க. பக்தர்கள்லாம் வரவங்க எல்லாம் வெறுங்காலில் தான் நடக்கிறாங்க.
trekking வரவங்க கொஞ்சம் பேர் ஷூ போட்டு நடக்கிறாங்க. கோயிலுக்கு மேலே போகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கற்கல்லாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் மழை காலத்தில் வர வேண்டாம். மழை காலத்தில் வந்தீங்கன்னா இந்த போகிற வழியில எல்லாம் தண்ணி ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களால் நடக்கிறது கஷ்டம். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வியூ பாயிண்ட் பார்க்கலாம். மரம் நிறையா இருக்குது. ஒரு சில இடத்துல மரங்கள் இல்லை, பட் நிறைய இடத்துல மரங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் நிழல்லையே அப்படியே நடந்து போகலாம். நீங்கள் நார்மலாக ஏறுனீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் ஏறிடலாம். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஏற கஷ்டமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இருக்கும். அப்போது கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்கும் போகிற வழியில், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சமவெளி பகுதிக்கு அப்புறம் திரும்பியும் அந்த வழி வந்து செங்குத்தாக போகும்.
மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் நல்லாயிருக்கும்.
மலையை சுற்றி இருக்கிற மற்ற பெரிய மலைகள், அதே போல் சுற்றி இருக்க சின்ன சின்ன கிராமங்கள், விவசாய நிலங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட முன்பகுதி. ஒரு சின்னதாக ஷீட்டு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே மழை வந்துச்சுன்னா ஒரு 10-20 பேர் நிற்கலாம், அவ்வளோதான். சைட்டில் வந்து பார்த்தா ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. இல்லை மலை அடிவாரத்துலேருந்து மோட்டர் வச்சு
பம்ப் பண்ணி தண்ணி கொண்டு வராங்க. புரட்டாசி மாதம் ஒரு சனிக்கிழமை தான் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அன்றைக்கி வந்து சாமியை சப்பரத்தில் வச்சு கோயிலை சுற்றி வந்தாங்க. கோயிலுக்கு வந்த பக்தர்களாக சேர்ந்து அந்த சப்பரத்தை தூக்கிட்டு போகிறாங்க. கோயில் பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்செடிங்க, கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்குது. இடுப்பளவு உயரத்துக்கு புற்கள் எல்லாம் முளைச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்புறம்.
இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வியூ பாயிண்ட் நல்லா பார்க்கலாம். ஒரு பக்கம் நீலகிரி மலைத்தொடர்கள், இன்னொரு பக்கம் மேல்முடி அந்த மலைத்தொடர்கள், Anaikatti வரைக்கும் நீங்கள் அது எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இந்த கோயிலுக்கு வரும்போது குடிக்கிறதுக்கு தண்ணி மறக்காமல் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இங்கே ஒரு சில டைம் அந்த டேங்க்கில் வந்து தண்ணி இருக்காது. அதனால் வரும்போதே குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸோ இல்லை ஏதோ உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க.
அடிவாரத்தில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள், விவசாய நிலங்கள் எல்லாத்தையும் வந்து இங்கிருந்து பார்க்கலாம். தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா Anaikatti யோட மலைத்தொடர்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பாலமலை மலைத்தொடரையும் பார்க்கலாம். அந்த மேல்முடி சிகரத்து மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மேல்முடி சிவன் கோயில் அங்கே இருக்குது. மேல்முடியில் ரங்கநாதர் கோயிலும்
அங்கே இருக்குது. மலைக்கு பின்னாடி சின்ன சின்ன மரங்க, அதே மாதிரி இடுப்பு உயரத்துக்கு புற்கள்லாம் முளைச்சிருக்கும். கொஞ்சம் பூச்செடிங்களும் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து ரசிக்கலாம். இந்த புல்தரையில் நீங்கள் நடக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து வைக்கணும். ரொம்ப இடுப்பு உயரத்துக்கு வந்து
புல்கட்டு நிறைய இருக்கும். அதே மாதிரி பாம்புகள்லாம் நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் நடந்து போகிறப்போ கொஞ்சம் பார்த்து போங்க. அதே மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல உங்களுக்கு அந்த புற்கள் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கி விடும். அங்கங்கே நிறைய செடிகள்லாம் நிறைய இருக்கும். நாம் இந்த மலையோட ஒரு எட்ஜுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மலை
அடிவாரத்தில் சின்ன கிராமங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியோட மலைத்தொடர்கள் பார்க்கலாம்.
இந்த கோயிலுக்கு வரக்கு 2 வழி இருக்குது. ஒன்று வந்துட்டிங்கன்னா நேர் வழி. ஒரு சிலர் வந்துட்டிங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி இன்னொரு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வழியாகவும் வராங்க. இந்த மலை அடிவாரத்தில் கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டிங்கன்னா அந்த வழியாக நடந்து வராங்க. இது கோயிலோட பின்பகுதி. கோயிலுக்கு முன்பகுதியை விட கோயிலுக்கு பின்பகுதி தான் இடம் நிறையா இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்
ஒரு தடவையாவது நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த இடத்த என்ஜாய் பண்ணுவீங்க. அது ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓன் வெஹிக்கிளில் வர பாருங்கள். இங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக கிடையாது. பைக்லேயோ கார்லேயோ இல்லை டாக்ஸிலேயோ வந்தீங்கன்னா சௌகரியமாக இருக்கும். சப்பரத்தை கோயிலை சுற்றி எடுத்துகிட்டு இப்போ தான் கோயிலுக்குள்ளே கொண்டு வர்றாங்க பக்தர்கள். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழங்கால கோயில் தான். ஏன்னா இந்த கோயிலுக்கு கோயில் பூசாரி டெய்லியும் வர்றதில்ல, சனிக்கிழமை மட்டும் வருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதிகமான மக்கள் வர்றது வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தான் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு
சொன்னாங்க. ஃபேமிலியோட வரும்போதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கேங்காக வரீங்கன்னா வரும்போது சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொண்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே மேலே எதுவுமே கிடைக்காது. மேலே வந்தீங்கன்னா தண்ணி தாகம் ரொம்ப அடிக்கும் நடந்ததுனால. அதனால் மறக்காமல் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி கொண்டு வந்துடுங்க.
கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைனாக ஒரு 4-5 கல் வச்சு சின்னதாக ஒரு சாமி சிலையாட்டம் செஞ்சு வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு உண்மையிலே நல்லாயிருக்கு.
சப்பரத்தை கொண்டு வந்து கோயில் உள்ள கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சாமி கும்பிட்டு எல்லாம் ரிட்டர்ன் ஆகுறாங்க. ஸோ இந்த கோயில்
பூஜை முடிஞ்சோன்னு அன்னதானம் கொடுத்தாங்க. அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு எல்லோரும் ஒரு 2 மணி வாக்கில் எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
நிச்சயமாக ஒரு முறையாவது நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ஃபேமிலியோடையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.